கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் மாற்கு எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று என்றார். பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று. ஊசேனுக்கு இருதயம் இல்லை. உலகத்தில் அரிதினும் அரிதானவர். முதுகில் சுமக்கும் பையில் தான் அவரின் செயற்கை இருதயம் உள்ளது. இவருக்கு கல்யாணமாகி இரண்டு குழந்தைகள் உண்டு. சிக்ஸ் பாயிண்ட் எயிட் கிலோ கனம் கொண்ட கருவியில் இரண்டு பேட்டரிகள் இருக்கும். அது காற்றை அந்த கருவியில் அனுப்பி இரத்த ஓட்டம் அவர் உடம்பில் நடக்க உதவுகிறது. அந்த பெண்ணுக்கு முன் நம் கவலைகள் பிரச்சனைகள் ஒன்றுமே இல்லை. மேலும் அவர் எப்போதும் சிரிப்புடன் தான் இருப்பார். இயேசு கிறிஸ்துவின் சீசர்கள் படகில் பிரயாணம் செய்தபோது பலத்த சுழல் காற்று உண்டாகி அலைகள் அதின்மேல் மோதியதால் மிகவும் பயந்தார்கள். மழை பெய்கிறது, வெயில் இப்படி அடிக்கிறது, தினசரி பேப்பர் வரவில்லையே, பறவையின் சத்தம், தேநீரில் சர்க்கரை இல்லை என்று பலவிதமான காரணங்களுக்கு மக்கள் மனம் அமைதி இழந்து விடுகிறார்கள். இவரை நினைத்தால் நாம் இறைவனுக்கு எந்த நிலையில் இருந்தாலும் நன்றி சொல்லுவோம். கடல் என்றால் அலைகள் என்பது ஓயாதது போல வாழ்க்கை என்றால் பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகளை தாண்டி செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். அந்த சீஷர்களைப் போல நாம் சில நேரங்களில் பயந்து விடுகிறோம். ஆனால் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது எல்லா சூழ்நிலைகளிலும் பயப்படாமல் கலங்காமல் அவரையே சார்ந்து வாழ வேண்டும் என்றுதான். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். ஆம், கலங்கிடாதே, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஜெபம் செய்வோம். கிருபை இரக்கம் நிறைந்த கர்த்தாவே, காற்றையும் கடலையும் அதட்டினவரே, எங்கள் வாழ்வில் அலைகளை கண்டு கலங்காமல் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.